ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ரம்யா. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் பேசலாம். அந்த டாப்பிக்கில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கலாம். ஓகேவா? அப்படி என்ன நம்ம ஆழமாக போய் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி ஆரம்பிக்கிறேன். பார்த்திங்கன்னா, ஒரு கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரை ஒரு நாலு பேர் போகிறாங்க அந்த கடற்கரைக்கு. சரியா? முதல் நபர் போகிறாரு, கடலை அப்படியே பார்க்குறாரு. கடலில் நின்று காற்றை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்புறம் அவங்க வீட்டில் அவங்க மனைவி கேட்குறாங்க, எங்கே போனீங்க? இந்த நான் கடற்கரைக்கு போனேன், காற்று வாங்க போனேன் அப்படின்னாரு. அப்படியா, அப்போ எனக்கு கொஞ்சம் காற்று தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அது எப்படி தர முடியும் அப்படின்னு கேட்டாங்களாம். ஆனால் அவங்க பையன் சொன்னானா, சும்மா ஒன்றும் தர வேணாம், போகிற ஐம்பது ரூபா தரேன், அந்த காற்றை எனக்கு தாங்க அப்படின்னாங்க. அப்படியே யோசிச்சாராம், என்ன பேசுகிறாங்க இவங்க அப்படின்ட்டு. காற்று எப்படி தர முடியும், போங்க அப்படின்ட்டு வேலையை பாருங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இல்லை, அவர் கடற்கரைக்கு போய் வாங்கிட்டு வந்தது வெறும் காற்று மட்டும்தான், அப்படி தானே? ரெண்டாவது நபர் அவர் என்ன பண்ணார், சேம் கடற்கரைக்கு போகிறாரு. இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நின்று யோசிக்கிறாரு. அப்புறம் அந்த கடற்கரையிலே பாத்தி கட்டி பாத்தி கட்டி உப்பு தண்ணியை எடுத்து அந்த பாத்தியில் போட்டு அதை காய வச்சு உப்பாக மாற்றி அதில் கொஞ்சம் காசு பார்க்குறாரு. மூணாவது நபர் அதே சேம் அதே கடற்கரை, கொஞ்ச நேரம் காற்று வாங்குறாரு, கடல் தண்ணியை பார்க்குறாரு. ஒரு கட்டு மரத்தை கட்டி கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அதை இன்னும் கொஞ்சம் காசாக மாற்றுறாரு. நாலாவது நபர் அதேமாதிரி கடற்கரைக்கு வராரு, காற்று வாங்குறாரு, யோசிக்கிறாரு. இந்த முத்து குளிப்பாங்க பார்த்தீங்களா, மூச்சு அடக்கி கடலோட ஆழத்துக்கு போய் அங்கேருந்து முத்துக்களை எடுத்து இன்னும் நிறைய காசு பார்க்குறாரு. நாலு விதமான ஆட்கள், நாலு விதமான சிந்தனைகள், நாலு விதமான பலன்கள் கிடைச்சிருக்கு இதில். மொதல் நபர் காற்று மட்டும் தான் வாங்கிட்டு வந்தார். ரெண்டாவது நபர் என்ன பண்ணார், கட்டுமரத்தை கட்டி கடலுக்கு போய் மீன் பிடிச்சி, இல்லை சாரி சாரி ரெண்டாவது நபர் வந்து உப்பளமாக்கி கொஞ்சம் காசு பார்த்தாரு. மூணாவது நபர் மீன் பிடிச்சி உப்பு விற்றவரை விட கூட கொஞ்சம் காசு பார்த்தாரு. நாலாவது நபர் ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சடக்கி முத்து குளித்து முத்து எடுத்துகிட்டு வந்து விற்று அந்த ரெண்டு பேரையும் விட இவர் அதிகமாக காசு பார்த்தார். பார்த்தீங்களா? ஒரே கடல் தான் நாலு விதமாக அவங்களுக்கு உதவி இருக்குது. ஏன்னா அவங்க நாலு விதமாக நாலு பேரும் நாலு விதமாக யோசித்தாங்க. ஆழமாக யோசித்தவங்களுக்கு இதில் அதிகமான பலன். உண்மைதானே? இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா க புதையல், தங்கம், வைரம், அப்புறம் இந்த முத்து, இதெல்லாம் சும்மா வெளியில் இருக்காது. எல்லாமே ஆழத்தில் தான் கடவுள் வச்சுருப்பார். வைர சுரங்கம், தங்க சுரங்கம், நிலக்கரி சுரங்கம், இது எல்லாத்துக்குமே மதிப்பு கூட. முத்து, பவளம், இது எல்லாமே மதிப்பு கூட. இது வந்து ரோட்டு கரையில் சும்மா கிடக்காது. ஏன் கடவுள் அந்த மாதிரி வைக்கலை? அப்படி வச்சா சோம்பேறியெல்லாம் அதை அள்ளிடுவான். ஆமாம் தானே? அதனால தான் இந்த மாதிரியான இப்போ செல்வமான பொருட்களை ஆழத்தில் கொண்டு வச்சுருக்காரு. யார் முயற்சி பண்ணுறானோ, யார் இதுக்காக எஃபெக்ட் போடுறானோ அவனுக்கு இது கிடைக்கும். இப்போது தங்கம்லாம் எஃபெக்ட் போடுறதுனால தானே கிடைச்சிச்சு, கிடைக்குது. முத்துமே அப்படி தானே. அவங்க ஒருத்தவங்க மூச்சு அடிக்க அதுக்கு உள்ளே இறங்கி அதை எடுக்கிறனால அவங்களுக்கு முத்து கிடைக்குது. சும்மா மேலே மிதந்துட்டுலாம் இருக்கல, அப்படி தானே? அந்த மாதிரி தான். இப்போது இப்போ நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி யோ யோசிப்போம். நிறைய பேர் ஆழ்ந்து நம்மள நாமளே யோசிக்கிறது கிடையாது. மற்ற மற்றவங்கள பற்றி யோசிப்போம். அவங்க எப்படி இவ்வளோ பணக்காரங்களா இருக்காங்க, இவங்க எப்படி இவங்கள இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இவங்க எப்படி இவ்வளோ ரிச்சாக இருக்கிறாங்க, இவன் எப்படி இவ்வளோ நல்லா படிக்கிறான்ட்டு நம்ம நம்மளோட நேரத்தை அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதுலேயே நம்ம போயிட்டுருக்கோமே தவிர நம்மளை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. என்றைக்காவது நீங்கள் உங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து நாம் யார், நாம் என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன பண்ண போகிறோம், இது வரைக்கும் என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், இனிமேல் என்ன பண்ண போகிறோம், இதை பற்றி என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். யோசிச்சு யோசிச்சிருக்கலாம் தானே? ஒரு சில பேர் யோசிச்சிருப்பீங்க, ஆனால் யோசிக்காதவங்களுக்கு கேட்குறேன் நான். யோசிக்கல தானே நீங்கள்? இனிமேல் யோசிங்க, உங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணுங்கள். எதையுமே ஆராய்ச்சி பண்ணணுங்க. இப்போது அந்த கடலை ஆராய்ச்சி பண்ண போய் தான் அந்த கடலில் இத்தனை விஷயங்கள் இருக்குன்னு தெரிய வந்துச்சு. இப்போது எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணணும். யோசிச்சு பாருங்கள், என்ன சொல்கிறது? ஆ, காற்று, காற்றை நம்ம காற்றை பார்க்குறோம், அப்படி தானே? அதையும் இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்க, ஆராய்ச்சி பண்ணி அதில் ஆக்சிஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு என்னென்னமோ வாயுக்கள் இருக்குன்னு அதை கண்டுபிடிச்சாங்க. சரியா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அணு, கண்ணுக்கே தெரியாத அணு, அணு அது வந்து கண்ணுக்கு தெரியாது, மேலோட்டமாக முடிஞ்சு போச்சா? ஆனால் அதுக்குள்ளேயும் போய் அது எத்தனை நுண்ணணுவால் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. புரோட்டான், நியூட்ரான் இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அது எதனால் கண்டுபிடிச்சாங்க? அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணதுனால கண்டுபிடிச்சாங்க, உலகுக்கு அதை வளர்க்குறாங்க. இது சயின்ஸு. மேல்நாட்டுக்காரங்களாம் என்ன பண்ணான்னா சயின்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணோம். அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, கார் எப்படி ஓடுது, இது எப்படி ஓடுதுன்ட்டு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணோம். நம்ம நான் ஒரு யோசிக்கிறதுக்காக சொல்கிறேன், நான் மற்றபடி இதை தப்பாக தான் சொல்லலை. நம்ம நாட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆன்மீகத்தை ஆராய்ச்சி பண்ணாங்க. இதாங்க உண்மை. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், மேல்நாட்டுக்காரன் அந்த விஷயங்களே ஆராய்ச்சி பண்ணி மேலே மேலே வளர்ந்துட்டே போகணும். நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தியானம், யோகா, ஆசனம் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுலேயே மூழ்கி நம்ம வந்து ஆன்மீகத்தில் மூழ்கி போயிருக்கோம். அதனால் நம்ம விஷயங்கள் அவனுக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு பெருசாக தெரியுது, வெளிநாட்டு உள்ளவங்களுக்கு வந்து நம்மகிட்ட இருக்க ஆன்மீகங்கள் பெருசாக தெரியும் பெருசாக தெரியும். நம்மளோட ஆன்மீக சிந்தனைகள் இது வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியும். புரிஞ்சுதா? ஸோ நம்ம ஒரு விஷயத்த ஆராய்ந்து பார்க்கும்போது அதுலேருந்து நம்மளுக்கு பலனும் கிடைக்கும், பயனும் கிடைக்கும். நம்ம நீங்கள் உங்களை இப்போது ஒரு நீங்கள் உங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க முதல்ல, சரியா? நிதானமாக உட்காந்து நம்ம யார், நம்ம என்ன பண்ண என்ன பண்ணணும், இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னு ஆராய்ச்சி பண்ணுங்கள். எதையுமே நம்ம ஆழமாக போய் பார்க்கணும். ஒரு விஷயத்தை நம்ம ஆழமாக போய் பார்க்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு காலேஜ் இருக்குது, ஓகேவா? ரெண்டு ப்ரொஃபஸர் இருக்காங்க. ஒரு பெரிய அதாவது பெரிய லெவலில் இருப்பாங்களா அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அசிஸ்டன்ட் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல. அசிஸ்டன்ட்ஸ்லாம் அங்கே அவங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப். அப்போ ஒரு ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, அந்த ஒரு பேர் வைப்போமா அவருக்கு, ஆ ஒருத்தனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் அவர் பேர் வந்து ராமமூர்த்தி, அவர் வந்து கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பார், அவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ட்ரைனிங்க்கு வந்திருக்காங்க அந்த பசங்கள்லாம். இந்த பசங்கள்லாம் ட்ரைனிங் அட்டன் பண்ணுறாங்க. அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி சிடு சிடுன்னு இருக்கார், இனின்னு ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருக்கார். அது வந்து இந்த பையனை வந்து எரிச்சல் பண்ணிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து எரிச்சல் அடையக்கூடாது, கோவப்படக்கூடாது, இந்த இடத்துல நம்ம வந்து கோவப்பட்டால் நம்ம சரியாக இருக்காதுன்னு சொல்லி எல்லாருக்குமே அந்த சாரை பற்றி தெரியும். அவர் சிட்டு மூஞ்சி சிடுமூஞ்சி, இது அவர் பேரே சிடுமூஞ்சி தான். சிடுமூஞ்சி எரிச்சல் பட்டுட்டே இருப்பார், அவர்லாம் அப்படி ஒன்றும் கேரக்டர் நல்ல கேரக்டர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் காலேஜ் ஃபுல்லாகவே அவர் சிடுமூஞ்சி சார். அவருக்கான பேர் சிடுமூஞ்சி சார், அவ்வளோதான், சரியா? இப்படி அவர் வந்து ஒரு பையனே டார்கெட் பண்ணி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டே இருக்கார், ரொம்ப எரிச்சல் பண்ணிகிட்டே இருக்கார். அந்த பையனும் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறான். கிளாஸ் முடியுது, ரெண்டு மூணு நாள் ஆகுது. அப்போ இந்த பையன் கேண்டீன் டீ குடிச்சிட்டு இருக்கான். அப்போ இந்த சார் வந்து அந்த சிடுமூஞ்சி சார் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பையனை வந்து கேட்குறான், நான் உன்னை இந்த நாலஞ்சு நாள் நான் உன்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறேனே, இவ்வளோ கொஸ்டின் கேட்குறேனே உன்கிட்ட, உனக்கு இதை பற்றி உனக்கு என் மேலே கோவமே வரலையா? இல்லை சார் நான் கோவப்படல, நீங்கள் கேள்வி கேட்டதுனால தானே கிளாஸ் கலகலப்பாச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் சொல்கிறான். ஆனால் அதான் கோவப்பட்டான், அதனால அது வெளியே காட்டிக்கல, அந்த சார் கேட்டதுக்கு அப்படி சொல்கிறான். அப்புறம் உடனே இவன் கேட்குறான், நீங்கள் ஏன் சார் இப்படி எல்லாட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க, இப்படி என்ன தான் உங்களுக்கு இதுன்னு கேட்டோடனே, எனக்கு கோவம். ஏன் சார் உங்களுக்கு கோவம் அப்படின்னு. எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து வயசு இப்போது பதினெட்டு ஆகுது, அவன் பிறந்ததுலேருந்தே அவனுக்கு வந்து போலியோ, எல்லாமே படுக்கையில் தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேறு குழந்தையே இல்லை, எனக்கு அவன் ஒரு தான் பையன்.
எனக்கு கோவம், என் பையன் படுக்கையில் இருக்கான், ஆனால் அவன் வயசில் இருக்கிற பசங்க நீங்கள்லாம் துள்ளி காலேஜுக்கு போகிறீங்க, நல்லா ட்ரெஸ் கொடுக்குறீங்க, ஜாலியாக இருக்கிறீங்க, நடக்கிறீங்க. என் பையன் படுக்கையில் இருக்கும்போது அவன் வயசில் மற்ற பசங்க யாராவது இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா எனக்கு வந்து அவங்க காலை வெட்டணும் போல் இருக்கும், காலை வெட்டி எடுத்துக்கணும்னு தோணும். என் பையன் நடக்கலை, இவங்களாம் எப்படி நடக்கலாம், என் பையன் படிக்கல, இவங்களாம் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் என் மனசுக்குள்ளே வரும். அந்த அந்த இதை நான் கோவம் அப்படின்னு வெளியே காட்டிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு அவர் வந்து கொஞ்சம் கண் கலங்கி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவர் சொன்னார், அப்படி காலை வெட்டணும்னா முதல்ல நீங்கள் வெட்ட வேண்டியது உங்கள் மனைவியோட காலை, அப்புறம் உங்கள் காலை, அப்புறம் நீங்கள் மற்றவங்க மேலே பார்த்து கோவப்படுங்க. நீங்களும் உங்கள் பையன் மேலே நடந்துட்டு தானே இருக்கீங்க, அப்போ அது உங்கள் பையனுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு கேட்டார். இவருக்கு அப்படியே முகம் மாறிடுச்சான். ஐயோ, இப்போது இந்த இந்த கல்யாண சிடுமூஞ்சி சார் இருக்கார்ல, மேலோட்டமாக பார்க்கும்போது இது என்ன கேரக்டர், இவர் பையன் நடக்கலைங்கிறதுக்காக மற்றவங்க நடக்கக்கூடாதுன்னு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிடுமூஞ்சி நெகட்டிவான கேரக்டர் தோணும். ஆனால் இது ஆழ்ந்து பாருங்கள், அவர் ஒரு அனுதாபத்துக்குரிய தந்தை, அவருக்குள்ள இருக்கிற ஒரு ஏக்கம், அது அந்த கோவத்தை இந்த மாதிரி அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த பையன் இந்த கேள்வி கேட்டான்ல, அப்போ உங்கள் பையன் மேலே நீங்களும் நடக்கிறீங்களே, அது இப்போ உங்கள் பையனுக்கு கஷ்டமாக இருக்காதான்னு கேட்டதுக்கப்புறம் இவர் அப்போ தான் அவரோட தப்பை வந்து அனலைஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த பையன் ஆழ்ந்து போய் அவரோட மனசுக்குள்ளே ஆழ்ந்து அவரோட ப்ராப்ளத்தை பேசி அதுக்கான விளக்கத்தை கொடுத்து இந்த ஒரு வார்த்தையிலே அவர் வந்து நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டார். இவன் வந்து வெளியில் அந்த சிடுமூஞ்சி சாரை பார்க்காம உள்ளே இருக்கிற அந்த அனுதாபமான தந்தை கிட்ட பேசினான். அதனால் அவர் வந்து அவரோட கேரக்டரை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் யார்ட்டையுமே கோவப்பட மாட்டாராம். எல்லாரையுமே தன்னோட மகனாக நினச்சி பாசமாக பழகுனாராம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எதையுமே ஆழ்ந்து பார்க்கணும். அதுக்காக நான் இப்போ உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள உங்கள் கூட இருக்கிறவங்கள ஆழ்ந்து பார்க்க சொல்லலை. நீங்கள் உங்களை ஆழ்ந்து பாருங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் ஆழமாக போங்க, உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம கோல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாதுல்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு ஆழ்ந்து போங்க. நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம நம்ம எப்படி மாற்றிக்கணும், எப்படி இருக்கணும்னு உங்களுக்குள்ளே இன்னும் ஆழமாக போய் யோசித்து அந்த ஆழத்தில் இருக்கிற அந்த பொக்கிஷத்தை வெளியே கொண்டு வாங்க. சரிங்களா? எல்லோரும் முன்னாலேயும் நீங்கள் அப்படியே ஜொலிக்கிற நட்சத்திரமாக இருப்பீங்க. ஓகே, அடுத்த வீடியோவுக்காக இன்னும் கொஞ்சம் காத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்காததை கமெண்ட்டில் மறக்காமல் டைப் பண்ணிடுங்க. Thank you.